கடினமான வாழ்க்கையாக இருந்தாலும், துன்பமும் வேதனையும் தொடர்ந்து வந்தாலும் கூட கொஞ்ச காலம்தான் இவ்வுலக வாழ்க்கை. அதை சுமந்து முடித்து விட்டால் நித்திய ஜீவன் காத்திருக்கிறது. அது கொஞ்ச காலம்தான், மிக மிக குறுகிய காலம்தான் இவ்வுலக வாழ்க்கை, மனித வாழ்க்கை. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நியாயாதிபதிகள் பதினோராம் அதிகாரம். கர்த்தருக்கு நாம் பொருத்தனை செய்து கொண்டால் அதை முழுமையாக மிக சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் தெளிவாக நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலின் நியாயாதிபதியாகிய யெப்தா எப்படி இந்த மாதிரியான பொருத்தனை செய்து அதை எந்த அளவுக்கு கர்த்தருக்கு பக்தி வைராக்கியத்துடன் செலுத்தினார் என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. யெப்தாவின் சரித்திரத்தை பார்த்து இதை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த காலத்தில் வாழ்கின்ற நமக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் பிரவேசித்த பின்பு அவர்களை வழி நடத்த யோசுவா ஐயாவுக்கு பின்பாக நியாயாதிபதிகள் எழும்பினார்கள். ஒவ்வொரு முறை அவர்கள் பாவம் செய்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் ஒரு நியாயாதிபதியை எழுப்பி, எப்படி மோசே தீர்க்கதரிசி ஐயாவை எழுப்பி எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை காப்பாற்றி கொண்டு வந்தாரோ அது போல நியாயாதிபதிகளை எழுப்பி இஸ்ரவேலரை காத்து கொண்டு வந்தார். அப்படி இருக்கும்போது அபிமெலேக்கு இறந்த பின்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் விக்கிரக ஆராதனையில் பலுகி பெருகி முன் போல பாவம் செய்து கொண்டிருந்தார்கள். அதனால் அவர்கள் மிகுந்த துன்பத்தையும் அடைந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் கர்த்தரை நோக்கி அவர்கள் கூப்பிட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் யெப்தா என்னும் ஒரு மனிதனை எழுப்பினார். யெப்தா என்பவர் கீலேயாத்தியனான கிலெயாத் என்பவரின் மகனாக இருக்கிறார். அந்த யெப்தா யெப்தா என்ற பராக்கிரமசாலி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிகுந்த திறமையுள்ள, வலிமையுள்ள, வல்லமையுள்ள ஒரு மனிதனாக இருக்கிறார். அவர் தன்னுடைய குடும்பத்தை அவர் வழிநடத்தி வந்தார். கிலெயாத் என்பவருடைய மறுமனையாட்டியின் மகனாக இருக்கிறார். அவருடைய மனைவிக்கு பிள்ளைகள் பிறந்து அவர்கள் பெரியவர்களான பின்பு இந்த யெப்தாவை அவர்கள் விரட்டி விட்டார்கள். மிகவும் துன்பப்படுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள். அதனால் யெப்தா அந்த இடத்தை விட்டு வெளியே போய் கிராமங்களில் தங்கியிருந்தார். அப்படி அவர் தங்கியிருக்கும் போது சில வீணரான மனிதர்களும் சேர்ந்து கொண்டார்கள். பலவித துன்பங்களில் ஈடுபட்டவர்கள், பலவித தவறுகள் செய்து அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கு போய் யெப்தாவோடு சேர்ந்து கொண்டார்கள். இவர்கள் எல்லாம் போய் மற்ற இனத்தாரோடு யுத்தம் செய்வது போன்ற காரியங்களில் ஈடுபட்டு வந்தார்கள். இப்படி இருக்கிற நிலையில் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு ஒரு நெருக்கடி வந்தது.
யெப்தா வெளியே அனுப்பிவிட்டார்கள் யெப்தாவை. ஆனால் இஸ்ரவேலுக்கு மிகுந்த நெருக்கடி வருகிறது. அதாவது அம்மோன் புத்திரர் இஸ்ரவேலை வந்து துன்பப்படுத்துகிறார்கள். அவர்களுடைய கொடுமை அதிகமாக இருக்கிறது. இதை கண்ட பின்பு இஸ்ரவேலின் மூப்பர்கள் யெப்தாவின் இடத்திற்கு போய், நீங்கள் வந்து யெப்தா வந்து எங்களுக்கு எங்களுக்காக யுத்தம் செய்ய வேண்டும், இஸ்ரவேலை காக்க வேண்டும், அப்படி செய்தால் எங்கள் தலைமையில் எங்களுக்கு நியாயாதிபதியாக உங்களை நியமிப்போம் என்று யெப்தாவிடம் போய் கேட்கிறார்கள். அதற்கு யெப்தா, முன்பு என்னை நீங்கள் தானே விரட்டி விட்டீர்கள், இப்பொழுது வந்து என்னை வந்து ஆளுகை செய்ய கூப்பிடுகிறீர்கள், நிச்சயமாக நீங்கள் என்னை தலைவனாக ஏற்றுக்கொள்வது உண்மையா, ஏற்றுக்கொள்வீர்களா என்று மறுபடியும் யெப்தா கேட்கிறார். அதற்கு இஸ்ரவேலின் மூப்பர் கர்த்தர் பேரில் ஆணையிட்டு அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். இதை கேட்டதும் யெப்தா தன்னோடு கூட இருந்த ஜனங்களோடு சேர்ந்து வந்து அம்மோன் புத்திரரோடு யுத்தம் பண்ண இஸ்ரவேலுக்குள் வருகிறார். இப்படி இருக்கும்போது அம்மோன் புத்திரர்கள் வந்து அம்மோன் புத்திரர்களிடத்தில் யெப்தா முதலில் சண்டைக்கு போகாமல் பேசுகிறார். நீங்கள் ஏன் எங்களிடத்தில் சண்டைக்கு வருகிறீர்கள்? நாங்கள் உங்களுக்கு எந்த தீமையும் செய்யவில்லையே என்று யெப்தா கேட்கிறார். அதற்கு அம்மோன் புத்திரர்கள், நீங்கள் நீங்கள் இஸ்ரவேலுக்குள் வரும்போது, அதாவது முன்னூறு வருடங்களுக்கு முன்பாக நடந்த சம்பவத்தை அவர்கள் கூறுகிறார்கள். அங்கு வந்த போது எங்கள் தேசத்தை நீங்கள் பிடித்து கொண்டீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு யெப்தா அந்த வரலாற்றை எல்லாம் அறிந்து வைத்திருந்தார். இன்றும் இளைய தலைமுறையினர் பல வரலாற்று காரியங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அப்பொழுதுதான் வாழ்க்கை சரியானதாக இருக்கும். இந்த இடத்தில் யெப்தா சகலமும் அறிந்து வைத்திருந்ததினால் அவர் பேசுகிறார். முன்னூறு வருடங்களுக்கு முன்பாக வனாந்திர பயணத்தில் நாங்கள் வரும்போது, இஸ்ரவேலர் வரும்போது, நீங்கள் வேண்டும் என்றே நாங்கள் வழிவிட மாட்டோம், எங்கள் தேசத்தில் காலடி வைக்க கூடாது என்று சொல்லி வீணாக எங்களுக்கு யுத்தத்திற்கு எங்களிடத்தில் வந்தீர்கள். அப்பொழுது உங்கள் இடத்தை, உங்களுடைய குடியிருப்பை கர்த்தர் எங்களிடத்தில் ஒப்பு கொடுத்தார். நாங்கள் வெற்றி பெற்று அதை பெற்று கொண்டோம். நாங்களாக உங்களிடத்தில் யுத்தத்துக்கு வரவில்லை. அப்படி இருக்கும்போது அந்த காரியத்தை சொல்லி இப்பொழுது எதற்காக எங்களுக்கு தீங்கிழைக்க நினைக்கிறீர்கள் என்று யெப்தா பேசி பார்க்கிறார். அப்படி பேசும் போதும் அம்மோன் புத்திரர்கள் கேட்காமல் யுத்தத்துக்கு ஆயத்தமாகிறார்கள். வேறு வழியின்றி யெப்தாவும் யுத்தத்துக்கு ஆயத்தமாகிறார். அப்படி போகும் சமயத்தில் கர்த்தரிடத்தில் மிகுந்த கர்த்தருடைய ஆவியால் நிரப்பப்பட்ட மனிதனாக யெப்தா இருக்கிறார். கர்த்தருக்கு மிகவும் பயந்தவராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் யுத்தத்தில் மிகப்பெரிய போராட்டமாக இருக்க போகிறது என்று நினைத்து அவர் கர்த்தரிடத்தில் ஒரு பொருத்தனை செய்கிறார். கர்த்தாவே, நான் இந்த அம்மோன் புத்திரரோடு படி நான் யுத்தத்துக்கு போகிறேன். அதில் நீர் வெற்றி எனக்கு தருவீரானால் நான் திரும்பி வீட்டுக்கு போகும்போது என் வீட்டின் உள்ளிருந்து வருகிற முதல் பொருள் எதுவானாலும் அது உமக்கு பலியாக நான் செலுத்துவேன் என்று சொல்லுகிறார். அதாவது அவர் அந்த காலத்தில் விவசாயமும் மாடு மேய்ப்பது மட்டுமே தொழிலாய் இருந்தது. கால்நடைகள் வளர்ப்பது இதுதான் வந்து தொழிலாய் இருந்தது. யெப்தா என்பவர் மிகப்பெரிய பணக்காரனாய் இருந்தார். அப்படி இருக்கிற சமயத்தில் இவர் வீட்டில் நிறைய ஆடு மாடுகள் எல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ஆட்டுக்குட்டிகள், கன்று குட்டிகள் இவைகள் எல்லாம் கட்டி போட மாட்டார்கள். பெரிய மிருகங்களை கட்டி போடுவார்கள், சிறியவர்கள் சுற்றி கொண்டிருக்கும். அப்படி இருக்கும்போது இவர் பெரிய பணக்காரர் என்பதினால் அதிகமாக தன் வீட்டின் முன்னிருந்து ஒரு ஆட்டுக்குட்டி வரலாம் என்று அவர் எதிர்பார்த்திருப்பார். அப்படி எதிர்பார்த்துதான் கர்த்தரிடத்தில் இந்த பொருத்தனையை செய்கிறார். என் வீட்டினிலிருந்து முதலில் வருகிற எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அதை நான் உமக்கு பலியாக ஒப்புக் கொடுப்பேன் என்று பொருத்தனை செய்து கொள்கிறார். அப்படி செய்து கொண்டு அவர் அம்மோன் புத்திரரோடு யுத்தம் செய்ய போகிறார். அப்படி சென்ற போது இது தேவ சித்தமாய் இருந்ததினாலும் யெப்தாவின் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் தங்கி இருந்ததினாலும் கர்த்தர் அன்றைய தினம் அம்மோனியரை யெப்தாவுக்கு ஒப்பு கொடுத்தார். இப்படி ஒப்பு கொடுக்கப்பட்ட பின்பு யெப்தா அந்த யுத்தத்தில் வெற்றி பெற்று அம்மோன் தேசத்தை அவர் சுதந்திரித்துக் கொண்டார். இப்படி எல்லாம் வெற்றிகரமாக முடிந்து அவர் தன் வீட்டிற்கு திரும்பி வருகிறார். யெப்தாவுக்கு இருந்தது ஒரே ஒரு மகள் மட்டுமே. அவருக்கு வேறு ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ கிடையாது. அப்படி இருக்கும்போது யெப்தா தன் வீட்டிற்கு வெற்றி களிப்போடு அவர் திரும்பி வரும்போது தன் வீட்டிலிருந்து, யெப்தாவின் வீட்டிலிருந்து வெற்றியின் செய்தியை கேட்டதினால் வெற்றியின் செய்தியை கேட்டதினால் யெப்தாவின் மகள் ஆஹ் நடனம் ஆடிக்கொண்டு, அவள் திருமண வயதை அடைந்த பெண்ணாயிருந்தாள், கன்னி பெண்ணாயிருந்தாள். அவள் தன் தகப்பனை நோக்கி ஆடல் பாடலுடன் சந்தோஷமாக வெற்றி களிப்போடு அவள் திரும்பி வந்து கொண்டிருந்தார். தன் தகப்பனை பார்க்க ஆசையோடு வந்தார். அப்படி வரும்போது யெப்தா முதலில் தன் மகளை பார்க்கிறார். இதை கண்டதும் அவர் கண்ணீர் வடித்து கதறி அழுகிறார். யெப்தா தான் வெற்றி பெற்றதையும் மறந்து தன் மகள் எதிரே வந்து விட்டதும் கர்த்தாவே என்று அழுது புலம்புகிறார். இந்த சமயத்தில் தன் மகளை நோக்கி பேசுகிறார். நான் இப்படி பொருத்தனை செய்து விட்டேனே மகளே, நீ வந்து விட்டாயே முதலில் என்று சொல்லுகிறார். அதற்கு அந்த பெண், யெப்தாவின் மகள் எவ்வளவு பரிசுத்தமான ஒரு கர்த்தருடைய பிள்ளையாய் இருக்கிறார். அவள் சொன்னாள், தகப்பனே, நீங்கள் வேண்டிக் கொண்டது போல எனக்கு செய்யுங்கள். நான் உம்முடைய கட்டளைக்கு, அதாவது உம்முடைய பொருத்தனைக்கு நான் உட்படுகிறேன். எனக்கு நீங்கள் அப்படியே செய்யுங்கள். கர்த்தருக்கு செய்த பொருத்தனையை நீங்கள் நிறைவேற்றுங்கள். கர்த்தர் நீங்கள் பொருத்தனை செய்தீர்கள், அதற்கேற்ற வெற்றியை உங்களுக்கு கொடுத்தார். அப் நீங்கள் பொருத்தனை செய்தீர்கள், கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறார். அதனால் அந்த பொருத்தனையை கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். வாக்கு மாறக்கூடாது. நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று அந்த பெண் சொன்னாள். அப்படி கேள்விப்பட்டதும் அதன் பின்பாக அந்த மகள் இன்னொரு முறை இன்னொரு விண்ணப்பம் வைத்தாள் தன் தகப்பனிடம். எனக்கு இரண்டு மாதம் தவணை கொடுங்கள், என் துக்கம் ஆற நான் மலைகளில் சென்று புலம்பி வருகிறேன் என்று கேட்டாள். அதற்கு யெப்தா போய் வா என்று சொன்னார். அதே போல யெப்தாவின் மகள் தன்னோடும் தன் தோழிகளோடும் சேர்ந்து இரண்டு மாதம் அளவும் மலைகளில் போய் துக்கம் கொண்டாடி மீண்டும் திரும்பி வந்து தன் தகப்பனுக்கு தன்னை அர்ப்பணித்தாள். அதே போல யெப்தா வேண்டிக் கொண்டது போல தன் மகளை பலியாக ஒப்பு கொடுத்தார். இப்படியாக இந்த காரியம் நடந்து முடிந்தது. கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை செய்து கொண்டால் அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும்? நாம் ஒருவருக்கு வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கு மாறக்கூடாது என்பதை குறித்து மிக தெளிவாக இந்த வேத பகுதியில் நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்களை நாம் தெரிந்து கொள்ளும் போது அன்றாட வாழ்க்கையில் நாமும் நீதிமான்களாக பரிசுத்தமானவர்களாக வாழவும் கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளவும் முடியும். இவ்வுலக வாழ்க்கையில் தவறான காரியங்கள் செய்து வாக்கு சுத்தம் இல்லாமல் பொய் பேசுவதோ அல்லது புறங்கூறுவதோ தவறான பாவங்களை செய்து வாழ்வதோ இது நிலையற்ற வாழ்க்கை. கொஞ்ச காலம்தான். இதற்குள் இவ்வளவு தவறுகளை செய்வதை விட அவைகளை விட்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து கடினமான வாழ்க்கையாக இருந்தாலும் துன்பமும் வேதனையும் தொடர்ந்து வந்தாலும் கூட கொஞ்ச காலம்தான் இவ்வுலக வாழ்க்கை. அதை சுமந்து முடித்து விட்டால் நித்திய ஜீவன் காத்திருக்கிறது. அது கொஞ்ச காலம்தான், மிக மிக குறுகிய காலம்தான் இவ்வுலக வாழ்க்கை, மனித வாழ்க்கை. கர்த்தர் சொல்லுகிறார், மனித வாழ்க்கை என்பது புல்லை போலவும் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது என்று. மனித வாழ்க்கை புல்லை போலவும் மனிதனுடைய மேன்மை, புகழ், பெருமை இவையெல்லாம் பூவை புல்லின் பூவை போல இருக்கிறது என்று சொல்கிறார். சிறிது நேரத்தில் வாடிவிடும், நிரந்தரமற்றது புல்லும் புல்லின் பூவும். அப்படி இருக்க நாம் இந்த காரியங்களை குறித்து தெளிவாக நாம் புரிந்து வைத்திருக்க வேண்டும். வாழ்க்கையை புரிந்து வாழ வேண்டும். கொஞ்ச காலம் வாழ்கிற வாழ்க்கையை சரியாக வாழ்ந்துவிட்டு நிரந்தரமாக கோடி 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 ஆண்டுகளாக எப்படி கர்த்தர் நித்தியவாசியாக இருக்கிறாரோ அதே போல நாமும் நித்திய நித்தியமாக வாழப்போகிற வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையை நாம் சமாதானம் உள்ளதாக சந்தோஷமாக பரலோக ராஜ்யத்தில் அனுபவிக்க வேண்டும். ஒருவேளை இக்காலத்தில் பாவத்தை செய்து துன்பத்தில் வாழ்ந்து நாம் எந்தவித நீதி மார்க்கத்தையும் நாம் கடைபிடிக்காமல் கர்த்தரின் மார்க்கத்தை, கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற நீதியின் வழிகளை பின்பற்றாமல் மனம் போன போக்கின்படி வாழ்ந்தால் கர்த்தருடைய நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள நமக்கு தகுதி இராது. ஒரு சிறிய வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் படிப்பு தகுதி எதிர்பார்ப்பார்கள். ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த பெண்ணுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று பார்ப்பார்கள். கொஞ்ச காலம் வாழ்கிற மனித வாழ்க்கைக்கே இத்தனை தகுதிகள் தேவைப்படுமானால் கர்த்தருடைய ராஜ்யத்தை அடைவதற்கு கண்டிப்பாக அதற்கு தகுதி தேவை. அதுதான் நீதி. நீதியின் வஸ்திரத்தை தரித்து கொண்டால்தான் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பாவ வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்கு கீழ்ப்படியாத வாழ்க்கை வாழ்ந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது.
பாதாளமே அதற்கு சொந்தமாகும். அதனால் மனம் திரும்பி இப்பொழுதே பாவத்தை விட்டு விலகுவோம். நம்முடைய வாயின் வார்த்தைகளே நம்முடைய இருதயத்தின் பாவத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு உடனே பாவத்தை நம்மை விட்டு விலக்கி பரிசுத்த பாதையில் நடப்போம். அதற்கு கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து கர்த்தரிடத்தில் ஜெபித்து நாம் வாழும்போது நம் இருதயம் கழுவப்பட்டு பாவமற கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாய் வாழலாம். பாவம் செய்தால் பாதாளம்தான். பரிசுத்தமே நம்மை கர்த்தரிடம் கொண்டு போய் சேர்க்கும். பரிசுத்தமாய் வாழ்வதற்கான ஒரே வழி, வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், எது பரிசுத்தம், எது நீதியின் வாழ்க்கை என்பதை குறித்து வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தை தினமும் தியானித்து வாழும்போது அது பரிசுத்தமான வாழ்க்கையாயிருக்கும். அது நம்மை காப்பாற்றக்கூடியதாயிருக்கும். பரலோகத்தில் நிச்சயம் சேர்க்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.